மாட்டெலும்பு சூப் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஆவி பறக்க அஞ்சு மணித்தியாலமாக இதில் இருக்குன்னா அப்போ இது இன்னும் சாப்பிடாம கொள்ளாம நிற்குதா என்ன பூச்சின்ட்டு பார்க்குறார்கள். இல்லை சத்தான ரொட்டியாக இருக்கிற நாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு முட்டையும் சேர்த்துக்கோ. இந்த அனுஷியாக்கா ஏன்சன் ரோட போனோம். அப்போ கொடுத்த விட எனக்கும் வந்து பிடிக்குமென்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஆட்டா மாவில் செய்ததான வடை பார்த்தீங்களா இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு அரை மணித்தியாலம் பண்ணாலும் நல்லா புளிக்க. இன்றைய தினமும் எங்களுடையதான மதிய நல்ல ஒரு ஹெல்த்தியான பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டிக்கு பதமாக இப்போ மாவுண்டா பிடிச்சாச்சு. அந்த சூப்பரான நல்ல சத்தான சாப்பாடு எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் கொதிச்சு கொண்டிருக்கிறது மாட்டெலும்பு சூப். இன்னும் இதுக்குரிய சேர்வை கூடையில் உப்பு போட்டு இப்போ எலும்பு தான் நல்லா அவிஞ்சு கொண்டிருக்குது. இன்றைக்கு இந்த சூப்புக்கு போட போகிற அந்த சேர்வையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க என்னுடைய தடிமன் தலைவடியெல்லாம் இதோடைய பறக்கணும். இப்போ பாருங்க சேர்வையை காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நல்ல ஒரு கேரசாரமான மாட்டெலும்பு சூப்புன்னா இதில் வந்து கட்டத்தூள், இஞ்சி, உள்ளி, மஞ்சள், சின்ன சீரகம் எல்லாம் போட்டு இதில் அடித்து வச்சுக்கணும். தக்காளி பழம் கூடவே தக்காளி பழம் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேர்வை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லியும் மிளகும் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கலவி எதுக்க போட்டுட்டு நல்லா கொதிச்சு வர சுட சுட இன்றைக்கு நல்ல ஒரு மாட்டெலும்பு சோப் குடிச்சு இன்றையோடைய தடிமன் தலைவடியெல்லாம் பறந்து போட்டு கேரசாரமான ஒரு மாட்டெலும்பு சோப்பு. தக்காளி பழத்தையும் அப்படியே போட்டு இடிச்சது. இப்போ எல்லாம் நல்லா கொதிச்சு வரையக்கலாம்.
அப்படியே கொதிச்சு வேற முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப் கட்டியையும் போட்டுட்டு அப்படியே இறக்கி தேசி புளியும் விட்டுட்டு சூட்டோட குடிக்க வேண்டியது. சுட சுட மாட்டெலும்பு சூப் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஆவி பறக்க பறக்க இப்போ நான் குடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தென்படுறதான இந்த பூச்சி காலையில் ஆறரை தொடக்கம் இப்போ நேரம் பதினொரு மணி மட்டும் இருக்குது. ஆனால் என்ன பூச்சி என்றும் தெரியலை. இந்த லெவல் சீட்டில் அடிக்கடி வந்து டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்டு கொண்டிருக்குது. ஷேப்பை பாருங்கோ. இந்த அஞ்சு மணித்தியாலமாக இதில் இருக்குன்னா அப்போ இது இன்னும் சாப்பிடாம கொள்ளாம நிற்குதா? என்ன பூச்சின்ட்டு பார்க்குறார்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. நான் ரெண்டு நல்ல பெரிய கவர் கையாக இருக்குது. கொஞ்சம் வெட்டுக்கிளி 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 பச்சை, இதுவும் ஒரு கலர் வெட்டுக்கிளி தானே. இந்த காலை என்ன குண்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இப்படியே இந்த எங்கள்கிட்ட கெஸ்ட் ரூமுக்கிட்டே ஆள் நிற்கிறேன். இப்போ வந்து நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு மணி. இன்றைக்கு வந்து அதாவது வந்து இப்போ தடிமை ரெண்டு நாடி ரெண்டு மூணு நாட்களாக சரியாக என்ன சாப்பிட முடியலை. ஸோ அப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கு நான் செஞ்சு சாப்பிட போகிறேன். அது வந்து வித்தியாசமாக இருக்குது, நாடி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ இதில் பார்க்குறது நீங்கள் ரெண்டு சுண்டு கோதுமைமா எடுத்தபடி அரிச்சு வச்சிருக்கிறேன். இங்கால ஒரு சுண்டு கடலை பருப்பு எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அரை மணித்தியாலத்தில் நல்லா பூத்து போய் ஊறி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர் முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் தேவைக்களவாக இப்போ நான் ரெண்டு முட்டை தான் பயன்படுத்த போகிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு ரொட்டி தான் செய்ய போகிறேன். அதில் வந்து நல்ல சத்தான ரொட்டியாக இருக்கிற நாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு முட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட சப்போர்ட்டாக என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அதை பிறகு உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இதில் வந்து கடலைப்பருப்பை நான் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த ஒரு சுண்டு கடலைப்பருப்பை நல்ல வடிவாக சாறை அரைச்சிட்டு இந்த கோதுமை மா கொஞ்சமும் வாட்டாத பச்சை கோதுமை மா இதுக்குள்ளே தான் நான் இதை சேர்த்துட்டு ஒரு கலவை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பை நாங்கள் அரைச்செடுப்போம். பார்த்தீங்களா, இதில் நல்ல முழு முழு எம்புக்காய் இருக்குது. உண்மைக்குமே ஒரு அதிசயம் என்று தான் சொல்லணும். ஏன் தெரியுமா, எம்புக்காயோட சீசன் வந்து வைகாசி ஆணி கூடினது ஆடி மட்டும் இருக்குமென்று சொல்லாம காற்று காலம் உண்டு. ஆனால் இப்போ வந்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. செப்டம்பர் நடுப்பகுதியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு நல்லா கொண்டு கொண்டு மொழு மொழுன்னு நல்ல எம்புக்காய் இருக்குது. நேற்று தினம் வந்து அனுஷியாக்கா ஏன்சன் ரோட போனோம். அப்போ கொடுத்த விட எனக்கு வந்து பிடிக்குமென்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க.
ஸோ உண்மைக்குமே நல்ல ஒரு எம்புக்காய் அதை வந்து நான் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றேன். இப்போ வந்து எனக்கு தடிமை ரெண்டு நாளே நான் சுத்தமாக வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்கல, வெளியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ருக்கேன். அப்படியே எங்களை பாருங்கோ, குருவி பாவக்காய், அதாவது வந்து எங்கண்ட வீட்டு மரத்தில் முளைச்சதான குருவி பாவக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் வந்து சப்போர்ட்டாக ஒரு பொரியல் பண்ணி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே நான் பயந்து கொள்கிறேன்னு சொல்லிக்க பறைக்கு அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி எல்லாம் சாப்பிடணுன்றதுக்காக தான். ஓகே, வந்து கடலை பருப்பு நல்லா சாராக அடிக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னேன். இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது வடகம். ஸோ வடகத்துலேயும் வந்து ரெண்டு விதமாக இருக்குல்ல. இதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது கொஞ்சம் பெரிய தட்டையாக இருக்குல்ல, இது வந்து ஆட்டா மாவில் செய்ததான வடகம். அதாவது இந்த மெயின் பொருளாக வந்து உண்மைக்குமே வேப்பம்பூ. அதே டைம் வந்து வடகத்துக்குரிய சேர்வை தான் போட்டிருக்கணும். ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டது ஆட்டா மாவுலேயே வடகம் செய்யணும். இது வந்து கொலஸ்ட்ரால்காரர் வந்து சாப்பிடக்கூடியதான வடகம்னு சொல்லிட்டு இதை செய்ததுக்குரியாக்கள் வந்து எனக்கு தந்திருந்தாங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லி. அதே நேரம் அங்காள இருக்கிறதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்பம்பூ சீசன் வந்து ஆகஸ்டோட முடிஞ்சது. பதினாடி வந்து என்ன சொல்கிறது, வேப்பம்பூ வடகத்தை உற்பத்தி செய்து வச்சிருக்கிறார்கள். எங்களை சில சந்திக்க வரும்போது தந்தது தான் இந்த இவைகள் எல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டமா வடகமும் வேப்பம்பூ வடகம் ரெண்டு வகையான வடகத்தையும் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். பார்த்தீங்களா? இப்போ கடலைப்பருப்பு எப்படி நல்ல சாராக அடித்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு அடித்து எடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து இதுக்கு ஏற்கனவே உப்பு போட்டு அரைச்சி நாடி இப்போ நான் இப்படி என்ன செய்ய போனால் இதுக்கு ரெண்டு ஊர் முட்டையும் அடித்து ஊற்றி போட்டு எல்லாத்துடையும் சேர்த்து தான் நல்லா மாவை பதப்படுத்த போகிறோம். இப்போ வந்து நாங்கள் மாவை வடிவாக குழச்சி எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா இப்போ எவ்வளவு சாஃப்டாக இந்த கடலைப்பருப்பு கோதுமை மாவோட சேர்த்து வடிவாக இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு அரை மணி நேரம் பண்ணாலும் நல்லா புளிக்க வைக்கணும் என்று சொன்னால் அப்போ தான் நல்ல ஒரு பதமாக சேரும் மாவுக்கு. உண்மையாக நான் கூட நினைக்கல இவ்வளவு நல்ல சாஃப்டாக வருமாண்டு. பார்த்தீங்களா எப்படி சூப்பராக வந்திருக்காண்டு. இந்த நல்லா சூப்பராக வந்துருக்கு. இது அரை மணித்தியால ஒன்றாலும் நல்லா புளிக்கணும். இப்போ இந்த கடலைப்பருப்பு முட்டை ரொட்டிக்கு நான் சப்போர்ட்டாக என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி எல்லாமே எடுத்து வச்சுக்கேன் சாம்பார் போடுறதுக்கு. பருப்பு சாம்பாரும் இன்னும் ஒன்று சப்போர்ட்டாக சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி கருவாடு மாசி கருவாடு சம்பலும் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, தேசிப்புளி, தேங்காய்ப்பூ, இதோட வந்து கட்டத்தூள் தான் சேர்க்க போகிறேன். இப்போ கட்டத்தூள் இதில் காட்டையில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவி பாக்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்காக. ஓகே, பார்த்தீங்களா? அப்போ இன்றைய தினமும் எங்களுடையதான மதிய நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்சுன்னு சொன்னால் இதான் பார்த்தீங்களா, நல்ல ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தான். ஓகே, இப்போ எல்லாமே பதப்படுத்தி வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து கடகடவன்னு என்னுடைய சமையலை தொடங்க வேண்டியது. பார்த்தீங்களா, இந்த மாவில் இப்போ நான் வந்து ரொட்டிக்கு பதமான உருண்டை பிடிக்கிறேன். பாப்போம் இப்போ எத்தனை ரொட்டி வருதுன்னு சொல்லிட்டு. ஒரு சுண்டு கடலைப்பருப்பும் ரெண்டு சுண்டு கோதுமை மாவும் எப்படியா உருட்டி உருட்டி வச்சுட்டா வந்து பூரி கட்டையில் போட்டு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. உண்மைக்குமே மா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதான் முதல் விஷயம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டிக்கு பதமாக இப்போ மாவுண்டா பிடிச்சாச்சுது. எண்ணெயே இதில் வந்து சேர்க்கவே இல்லை. ஆனால் வந்து அவ்வளவு நல்லா சாஃப்டாக மா வந்து பிசைஞ்சிருக்கு. அதான் இந்த ஸ்பெஷலு, எண்ணெயே பயன்படுத்தாமல். இப்போ வந்து நாங்கள் பூரிக்கட்டையில் போட்டு ரொட்டியை உருட்டை போகிறோம். ஏ பார்த்தீங்களா, இப்போ சூப்பரான முறையில் நல்லொரு சாம்பார் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு தக்காளி பருப்பு சாம்பார் ரெடி ஆயிட்டுது. அப்படியே இனிமேல் இறக்க வேண்டியதான். நல்ல வாசனையாகவும் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசைக்கல்ல வந்து எண்ணெய் எல்லாம் பூசி ரெடி ஆயிட்டு. அப்படியே இனிமேல் நாம் பதப்படுத்தி வச்சிருக்கிறதான ரொட்டியை போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ரொட்டியும் தோசைக்கல்ல வேறுங்க நல்லா ஹீட்டாக இருக்குன்னாடி இனிமேல் ரொட்டியை வந்து போட்டு போட்டு எடுக்க வேண்டியதான். இதோ பார்த்தீங்களா, மா நல்லா புளிச்ச நாடி ரொட்டி சும்மா பொசு பொசுண்டு வந்துருக்கு. பார்த்தீங்களா, டக்குன்னு ஹீட் ஆயிட்டு. கடலைப்பருப்பு வாசனை தான் வருது இந்த ரொட்டி வேக.
சொன்னால் இப்போ ரொட்டியும் சுட்டு முடியுது. ரொட்டியோட ஷேப்பை நான் இப்போ ஃபைனலி காட்டும்போது நீங்கள் ஒன்று ஹார்ட் ஷேப்பில் இருக்குது, ஒன்று வட்டம் அப்படி இப்படி மாதிரி இருக்குது. நல்லா மா பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிச்ச நாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தோசைக்கல்ல போட ஒரு ஒரு ஷேப்லேயே அப்படி இழுபட்டு வருது. அதுதான் காரணம். ஆனால் நல்லா ஊதி வருது. ம் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவி பாவக்காயை இப்போ நான் கட்ட தூள் உப்பு எல்லாம் போட்டு வடிவா பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். அடுத்த கட்டமாக நாங்கள் இதை வந்து பொரிக்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினமும் நான் செய்ததான சூப்பரான கடலைப்பருப்பு முட்டை ரொட்டியை பார்ப்போம் பாருங்கோ. இதில் வந்து இப்போ ரொட்டியின் எண்ணிக்கை குறைஞ்சிட்டுது. என்ன சொன்னால் நான் சுட சுட சாப்பிட்ட நபர்கள் அநேகம். ஸோ அதனாடி வந்து ரொ ரொட்டியின் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு உண்மைக்குமே நல்ல சூப்பராக வந்துச்சுது. நல்ல பாருங்க, உண்மைக்குமே நல்ல சூப்பரான ஒரு சத்தான ரொட்டி. அப்படி எங்களை ரொட்டிக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சாம்பார், அதாவது வந்து உருளைக்கிழங்கு தக்காளி பழம் பருப்பு எல்லாம் போட்டு நல்ல சாம்பார். இங்கால வந்து மாசி கருவாடு போட்டு நல்ல ஒரு சம்பல், நான் மாசி கருவாடு போட்டு நல்ல ஒரு இடி சம்பல். அதுக்கு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் பார்க்குறது இப்போ குருவி பாவக்காய் பொரியல். என்ன ஷேரு ரொட்டிக்கெல்லாம் சப்போர்ட்டாக யாரும் குருவி பாவக்காய் பொரியல் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு பார்க்குற உங்களுக்கு தோணும். இது வந்து எனக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு பிடிச்சதான ஒரு சாப்பாடு தான். இதுவும் வந்து இதில் சீசனுக்கு தான் சாப்பிடலாம். உண்மைக்குமே நீங்கள் இந்த இதில் சைஸையும் பார்த்துட்டு குட்டியாக இருக்கா வந்து கைக்கு மண்ணெலாம் நினைப்பீங்க. உண்மைக்குமே அப்படி இல்லை. வேணுமென்னு சொன்னால் வாங்கோ, பொரிச்சு தரேன்னு சாப்பிட்டு பாருங்க. வடிவாக உப்பு கட்டுத்தூள்லாம் போட்டு பொரிச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதோடையே சோறு சாப்பிட்லாம். இப்போ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் அவ்வளவு நிறையவே இருந்துச்சு, நல்ல பழுத்த பருவமாக. அப்போ சார் இன்றைக்கி நாம் நம்ம சாப்பிட்லாமன்ட்டு தான் அதை நான் செய்த நாளையே. மற்றபடி ரொட்டிக்கு சப்போர்ட் ஆண்டு இல்லை என்று சொன்னால் இதுவும் உடம்புக்கு நல்லதான பாவக்காய் பதினாறு தான் செய்த நான். ஓகே, அப்போ இந்த தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செய்ததான அதாவது மதிய சாப்பாடு. இன்றைக்கு நாங்கள் அதை வந்து மதியமாக தான் சாப்பிட போகிறோம். நல்ல ஒரு சத்தான மதிய சாப்பாடு பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினமும் நான் செய்ததான இந்த சூப்பரான நல்ல சத்தான சாப்பாடு. இப்படி நீங்களும் வந்து ஒரு பருப்பை போட்டு ரொட்டி செஞ்சு பாருங்கள். உண்மைக்குமே நல்ல சொப்டாக சூப்பராக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சாப்பிட்டவர்கள்னு சொன்னார்கள். பதினாடி வந்து நாளை வந்து நல்ல ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான சாப்பாட்டை செய்து உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு நல்ல சந்தோஷம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.